வணக்கம் நண்பர்களே, பூஜா நாட்டுக்கோழி பண்ணை. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்மக்கிட்ட ஒரு 2-3 பேர் கோழி வாங்கியிருந்தாங்க. நிறைய பேர் வாங்குறாங்க. அவங்க 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க, இது வந்து நாட்டுக்கோழி இல்லை, நீங்கள் அடைச்சி வளர்க்குறீங்க, இது வந்து நாட்டுக்கோழியே இல்லை அப்படின்னாங்க. அடைச்சி வளர்க்குறோம், இது வந்து நாட்டுக்கோழி இல்லைன்னா நம்ம ஒரு 2 மாதம் வரையும் இந்த குஞ்சுகளை நம்ம அடைச்சி தான் வளர்க்க முடியும். இல்லை ஒரு மாதம் 1.5 மாதம் வரைக்கும் நம்ம குஞ்சுகளை அடைச்சி தான் வளர்க்க முடியும். அப்படி அடைச்சி வளர்க்குறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, பொரிச்ச குஞ்சாக இருந்தால் நம்ம டக்குன்னு வெளியே விட முடியாது. பொரிச்ச குஞ்சு வந்து ஒரு 1.5 மாதம் வரையும் வளர்த்தாத்தேன் அது ஒரு 100 கிராம் 150 கிராம் அதுக்கு மேலே வரும். அப்படி இல்லைன்னா நாய் பிடிச்சா, நாயோ கீரியோ கழுவோ இந்த மாதிரி எதுவாவது பிடிக்க வந்தாலோ, காக்காவோ இல்லை ஏதோ பிடிக்க வந்தாலோ, அது தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எங்கிட்டாவது ஓடி ஒளியிறதுக்கு அதுக்கு தெரியும். இதே நம்ம பொரிச்ச உடனே அந்த குஞ்சுகளை தூக்கி நம்ம வெளியில் மேயறதுக்காண்டி விட்டோம்னா கண்டிப்பாக இந்த எல்லா நான் சொன்ன எல்லா பிராணிகளும் வந்து அதுகளை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாமே மேய்ச்சலில் தான் இருக்கும். பாருங்கள், எல்லா கோழியும் நான் மேய்ச்சலில் தான் விட்டுருப்போம். அது பாருங்கள், ஃபுல்லாமே நம்ம கோழிகள் ஃபுல்லாமே மேய்ச்சலில் தான் விட்டுருப்போம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடைச்சி வளர்க்குறதுனால இது வந்து நாட்டுக்கோழிகள் இல்லை அப்படின்றாங்க. நம்ம கோழிகளை நல்லா பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த கோழியும் மூக்கு வெட்டாமல் தான் இருக்கும். நீங்கள் கறிக்கடையில் போய் பாருங்கள், அந்த கோழியெல்லாம் மூக்கு வெட்டியிருக்கும், அதோட தோரணையும் வித்தியாசமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு ஆள் சொன்னாங்க, இதோட ரோமம் வந்து எனக்கு வித்தியாசமாக இருக்குது, இது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி இல்லை அப்படின்னாங்க. நானும் ஒரு அஞ்சு வருஷமாக நானும் இந்த தொழிலில் இருக்கேன். 5-6 வருஷமாக இந்த தொழிலில் தான் இருக்கேன். நாட்டுக்கோழி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுவரையும் என்னால் அந்த ரோமத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியல. ரோமத்தை பார்த்து இது நாட்டுக்கோழி இல்லை அப்படின்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. கோழியை பார்த்து கண்டுபிடிக்கலாம், உருவத்தை பார்த்து கண்டுபிடிக்கலாம், மூக்கு வெட்டியிருப்பாங்க, அதோட உடம்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், உயரமாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அது வந்து அசல் கிராஸ் அது பேர். அது என்னங்கன்னா கறிக்கடையில் இருக்கும். நம்ம கோழியில் பார்த்தீங்கன்னா மூக்கு வெட்டாமல் தான் இருக்கும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா பாருங்கள், எல்லாமே மேயத்தான் போகுது. ஃபுல்லாக கோழியில் மேயத்தான் போகுது. அந்த அங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாமே மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. எல்லா கோழியும் மேய்ச்சலில் தான் விட்டுருக்கோம். இதுக்கு நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா இது வந்து மதியம் ஆனதுனால 1-2 கோழி வந்து ஃபுல்லாமே நிழலுக்குள்ளே மேயுதுங்க. நீங்கள் இதை காலையில் திறந்து விடும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே மேய்ச்சலுக்கு ஓடி வரும்போது தெரியும். அந்த ஃபுல்லாமே நிழலில் அந்தந்த ஃபுல்லாமே அங்கே ஒரு 10-15 கோழி வரையும் நிழலில் தான் இருக்குது.
இப்போ அடைச்சி வளர்க்குறதுனால நாட்டுக்கோழி இல்லைன்றாங்க. இப்போ பொதுவாகவேவும் நம்மளுக்கு இட வசதி இல்லாதனால தான் நம்ம அந்த அடைச்சி வளர்த்து கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் வெளியில் விடுறோம். இதேவும் நம்மளுக்கு இட வசதி இருந்தால் ஒரு மாதம் வரையும் எப்படி இருந்தாலும் ஒரு மாதம் வரையும் நம்ம அடைச்சி தான் வளர்க்க முடியும். ஏன்னா இவ்வளோ கோழியில் வந்து நம்ம வந்து வெளி மேய்ச்சல்லாம் விட முடியாது. வெளி மேய்ச்சலுக்கு விட்டாலும் நம்ம சொன்ன மாதிரிக்கு எல்லா பிராணிகளும் இதில் வந்து பிடிச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்லா பாருங்கள், நம்ம குஞ்சுகளுக்கு மூக்கே வெட்ட மாட்டோம். மூக்கு வெட்டுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஏன்னா நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு மூக்கு வெட்டி வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து இந்த அசில் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து பண்ணைக்கோழி சொல்லுவாங்க. அந்த பண்ணைக்கோழி ஒன்று தான் மற்ற கோழியோட வாழவே பிடுங்கும். நம்ம கோழிகள்லாம் வால் கட்டு பாருங்கள், வால் கட்டு நல்லா தெளிவாக இருக்கும். அந்த கோழியில் வால் இருக்காது. அப்படியே வால் இருந்தால் மூக்கை பாருங்கள், நல்லா பாருங்கள் மூக்கை. அந்த கோழி கறிக்கடையிலே போய் பார்த்தீங்களாலும் மூக்கு வெட்டியிருப்பாங்க, ஒரு முனையில் வந்து மூக்கு வெட்டியிருப்பாங்க. நம்ம கோழியில் மூக்கு வெட்ட மாட்டோம். நம்மளுக்கு குறுகிய இடங்கும்போது நம்ம வந்து மேலே மாடியில் வச்சு குஞ்சை வளர்த்துட்டு கோழி ஆனோடனே நம்ம வெளியில் கொண்டு வந்துடுறோம். வெளியில் கொண்டு வந்து மேய்ச்சலுக்கு விடுறோம். மாடியில் தான் இந்த மேலே தான் அந்த செட் இருக்குது. அதை ஒரு நாளைக்கு நான் வீடியோ எடுத்து போகிறேன். அந்த குஞ்சுகள் நம்ம முன்னாடியே வீடியோ போட்டிருப்போம். அது மேலே தான் குஞ்சுகள் இருக்கும். ஒரு மாதம் 2 மாதம் வரையும் குஞ்சுகள் மேலே இருந்துட்டு நம்ம பின்னாடி இந்த ஷெட்டு வீட்டுக்கு பின்னாடி நம்ம ஒரு 15க்கு 20 அந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம பின்னாடி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம குறுகிய இடங்கும்போது நம்ம இவ்வளோ தான். இந்த ஃபென்சிங்லாம் இப்போ தான் போட்டது, இந்த இதை போட்டு இப்போ தான் இது பண்ணியிருக்கு. அடைச்சி வளர்க்குறவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். என்னென்னா நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு 4 ஆடு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி என்ன அந்த அவங்களுக்கு இடம் வசதி இல்லைங்கும்போது அந்த ஆட்டை கட்டி போட்டு தான் வளர்க்குறாங்க. ஆடு மாடை கட்டி போட்டு தான் வளர்க்குறாங்க. ஆடு மாடை திறந்து விட்டு வளர்த்தா அது மேய்ச்சலுக்கு போனால்தான் அதை வந்து உண்மையான ஆடு மாடு நாட்டு மாடு அப்படின்னு சொல்கிறாங்களா, இல்லை கட்டி போட்டு வளர்த்தாத்தான் அது வந்து மாடு அப்படின்னு எதுவும் சொல்கிறாங்களா? எனக்கு ஒன்றும் புரியலை. கட்டி போட்டு வளர்க்குறதுனால அது ஆடு மாடு இல்லாமல் போயிடுமா? அதே மாதிரி அடைச்சி வளர்க்குறதுனால இது வந்து நாட்டுக்கோழி இல்லாமல் போயிடுமா? எனக்கு ஒன்றும் தெரியல நண்பர்களே. அதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரிஞ்ச தகவல்களை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஆள் வளர்ச்சியை பிடிக்காதனால அவங்க வளர்ச்சி, அதாவது நம்மளுக்கு வந்து தொழில் 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஓரளவு அந்த தொழில் வந்து நம்ம பிக்கப் ஆகி வந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து கெடுக்கிறதுக்காண்டி சில பேர் என்னென்னா அந்த கஸ்டமர், நம்மளுக்கு வார கஸ்டமர்கிட்ட வந்து ஏதாவது ஒன்று தப்பாக சொல்லிடுறாங்க. தப்பாக சொல்கிறதுனால அவங்க அதை நம்பிடுறாங்க. நம்ம இது நாட்டுக்கோழி இல்லை, இவங்க அடைச்சி வளர்க்குறாங்க, நாட்டுக்கோழி இல்லை, நீங்கள் அவங்கள்ட்ட வாங்காதீங்க அப்படின்னு சில பேர் சொல்லி வச்சிடுறாங்க. அது ஒன்றுமே இல்லை, திறமைக்கு தான் பரிசு உண்டு. அது உண்மை. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த ஒரு கஸ்டமர் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நான் அந்த கஸ்டமர் வந்து 4-5 பேர்கிட்ட சொல்லுவாங்க, நல்ல விதமாக சொல்லுவாங்க. அவங்க தப்பாக நினச்சி அதே 4-5 பேர்கிட்ட சொன்னாங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கு வார பேர் கெடும், நம்மளுக்கு தொழில் வந்து முடக்கமாகும். இந்த மாதிரி தான் போகும். கஸ்டமர் தான் நம்மளுக்கு தேவையானது. அந்த கஸ்டமரே நம்ம வந்து இந்த மாதிரி சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோழியை பார்த்து வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நேரடியாக ஒரு கோழி வாங்க போகிறதா இருந்தாலோ அந்த கோழியை அவர்கிட்ட பண்ணைக்காரர்கிட்ட கேட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணைக்கார்ட்ட கேளுங்க, இது என்ன கோழி என்ன இதுன்ட்டு. இல்லையா உங்களுக்கு கோழி தெரியும்னா அது உங்களுக்கு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. கோழி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த கோழியை வந்து உங்கள் முழு உருவமும் தெரியும். நல்லா சைனிங்காக இருக்கும், மூக்கு வெட்டாமல் இருக்கும், நல்லா வால் கட்டு இருக்கும். நீங்கள் அந்த பண்ணை கோழியில் பார்த்தீங்கன்னா வால் கட்டு இருக்காது, முதுகில் முடி இருக்காது, மூக்கு வெட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் அந்த கோழியில் பிரச்சனை வரும். அது வந்து நாட்டுக்கோழி இல்லை, அது வந்து அசில் கிராஸ். அசில் கிராஸ்னால் போண்டா கோழியும் நம்ம சண்டை சேவலையும் அதுலேருந்து ப்ரீடு வர்றதுலேருந்து அந்த குஞ்சுக தான் அசில் கிராஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை கண்டிப்பாக மூக்கு வெட்டி தான் ஆகணும். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம போண்டா கோழியோட வெயிட் வந்து டக்குன்னு வந்துடும். 2.5 மாதம் 3 மாதத்துல 1.5 கிலோ அந்த மாதிரி நெருக்கி வந்துடும். பெருவடையோட குணம் வந்து சண்டை சேவல் தான். அது வந்து பெருவடை வந்து சண்டை சேவல். சண்டை சேவல்னால் அதுக்கு மூர்க்க குணம் இருக்கும். அதனால் அதோட வால்கட்டை ஃபுல்லாமே பிடுங்கிரும். வால்கட்டை பிடுங்கும். அது ஒரு கோழிக்கு ஒரு கோழிக்கு சண்டை வரும். அதுகளே கொத்தி தின்ற அளவு கூட வாய்ப்பு போகும். ஆனால் நம்ம நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு, நம்ம சிறுவிடை இந்த மாதிரி ஒரிஜினல் நாட்டுக்கோழியை பொறுத்தளவுக்கு சண்டைகள் அதிகமாக போடாது. அப்படி சண்டைகள் போட்டாலும் அது பிரிஞ்சு போயிடும். ஒரு டைம் வந்தோடனே அந்த கோழிகள்லாம் இடத்த விட்டு விட்டு வேறு இடத்துக்கு போயிடும். சண்டை போட்டு முடியலைன்னா வேறு கோழிகள் வந்து தனித்தனியாக தனித்தனியாக ஓட ஆரம்பிச்சிடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நாட்டுக்கோழிக்கும் அசில் கிராஸ் இந்த மாதிரி பண்ணை கோழிகளுக்கும் உள்ள வித்தியாசம். அது தெரியாமல் ஒரு ஆள் வளர்ச்சியோ இல்லை ஒரு ஆள் அந்த கஷ்டப்பட்டு ஒரு கோழியை வளர்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு நாள் குஞ்சு எடுத்து வளர்க்குறோம் நாங்கள். அது வந்து ஒரு கறிக்கு போகிற வரைக்கும் அது எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ சிரமம்னு எல்லாமே இருக்குது. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, அந்த அதான் இவங்க வளர்ச்சி, இவங்க இது இந்த மாதிரிக்கு கோழி வளர்த்து இந்த மாதிரி இதாகிறாங்க அப்படின்னு. ஒன்றுமே இல்லை, கோழி வளர்த்து நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது, அவ்வளோ பெரிய இது கிடையாது. நம்ம ஒரு குறுகிய இடத்துல நம்மளுக்கு ஒரு சின்ன வருமானம், அவ்வளோதான். மாதம் 10 லட்சம் வருது, 1 லட்சம் வருது, 50 லட்சம் வருது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் சாத்தியமாக என்னன்னு தெரியல. நம்மளுக்கு வந்து மாதம் வருமானம் வருது 15,000 தான் வருமானம் வருது. ஒரு மாத சம்பளம் மாதிரி தான் நம்மளும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை கெடுக்கிறது கூட சில பேர் வராங்க. என்ன செய்ய, நீங்களும் உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி கோழி வளர்க்குற மாணிக்கு இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு நான் தெளிவாக எல்லாத்தையும் புரிஞ்சு வைக்கிறேன். நம்மளே குஞ்சு அடுத்த ஒரு 2 மாதம் கழித்து நம்மளே குஞ்சு கொடுக்குற மாணிக்கு இருக்குது. கொடுத்து அவங்கக்கிட்டே பை பேக் மாணிக்கு நம்ம குஞ்சை கொடுத்து அவங்க வளர்த்து கொடுத்தாங்கன்னா அதவே நம்ம ரிட்டன் நம்ம வாங்கிக்கிறோம். நம்ம நாட்டுக்கோழி குஞ்சாக கொடுத்துட்றோம். அவங்க அந்த ரேட்டுக்கு என்ன ரேட்டோ, அந்த அப்போ உள்ள ரேட்டு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு அவங்க எடுத்துக்கட்டும். எடுத்துகிட்டு அவங்க வளர்த்துட்டு திருப்பி நம்மகிட்ட கொடுக்கட்டும். நம்ம என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு போதோ நம்ம அந்த ரேட்டுக்கு எடுத்துக்குவோம். ஆனால் எதாக இருந்தாலும் 50 ரூபா நம்ம குறைச்சி தான் எடுப்போம். நம்ம வந்து வச்சு கொடுக்குறதுனால 50 ரூபா நம்மளுக்கு குறைச்சி தான் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி யாராவது கோழி வளர்க்கணுன்னு ஆர்வம் இருந்தால் ஒரு இளைஞர்களோ பட்டதாரிகளோ யாராவது இருந்தால் கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில் சொல்கிறேன். யாராவது வளர்கிறாங்கன்னா அவங்க வளர்ச்சியை தடுக்காமல் கொஞ்சம் ஊக்கப்படுத்துங்க, அவ்வளோதான். ஏன்னா அவங்க அடிபட்டு நிறையா கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. அவங்க ஒரு சூழ்நிலையில் ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆகி வந்திருப்பாங்க. அந்த வளர்ச்சியை நீங்கள் கெடுக்காத மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அவங்கள வளர்ச்சி விடுங்க, கீழே இறக்கி விடாதீங்க, அவ்வளோதான். தினமும் ஏதாவது ஒரு தகவல் நம்மளுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லுவோம் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ண போது தான் எல்லாத்துக்கும் நீங்கள் அதிகமாக போகும். நீங்கள் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள், போதும், அது போதும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.